இந்த சேனல்ல ரெண்டு பேர் உட்கார வச்சு கேள்வி கேட்குறாங்க. நம்ம பெரிய அரசியல்வாதி ஆயிட்டோமோ? வணக்கம், கேள்வி கேளுங்க.
வணக்கம் சார். இன்றைய அரசியல் எப்படி இருக்கு?
அரசியல் ரொம்ப ஆரோக்கியமா, நல்ல ஒளிமயமா, நல்ல எதிர்காலத்தோட அருமையா சிறப்பா இருக்கு.
சார், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கேட்கல, அரசியல்வாதி எப்படி இருக்காங்கன்னு கேட்கல, அரசியல் எப்படி இருக்குன்னு கேட்கிறேன்.
ஓ, அப்படி கேட்டீங்களா? அதாவது அரசியல் என்பது பல மாற்றங்களை கடந்து தான் வரும். அப்பப்போ எல்லா மாற்றமும் வரும். யாருக்காக? மக்களுக்காக. பல மாற்றங்களோட தான் அரசியல் இருக்குங்க. அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை.
சரிங்க சார்.
ம்,
அன்றைய தேர்தலுக்கும் இன்றைய தேர்தலுக்கும் என்ன வேறுபாடுகள் இருக்கு?
நல்ல கேள்வி. அதாவது அன்னைக்கு அரசியல்ல பேப்பர்ல ஓட்டு போடுவாங்க, இன்னைக்கு மிஷின்ல போடுறோம். அதுதான் தேர்தல் பெரிய மாற்றங்கள், மாறுதல்கள் சொல்லணும்னா இதை சொல்லலாம்.
சார், நீங்க எதுவுமே சரியா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க. அவங்க தேர்தல் மிஷினை பத்தி கேட்கல, தேர்தலை பத்தி கேக்குறாங்க.
ஹலோ, ஒரு மூத்த அரசியல்வாதி கிட்ட இப்படிதான் பேசுவீங்களா? ஒரு நாகரிகம் தெரியாது. உண்மையிலேயே எனக்கு புரியல. என்னம்மா கேட்ட கேள்வி ஒழுங்கா தான் கேள.
சார், அப்ப தேர்தலை பத்தி நிறைய பேசிருப்பீங்க, இப்பவும் பேசுறீங்க, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ம், சரி. ஆ, அம்மா, ஒரு வித்தியாசம் பெருசா இல்லம்மா. அப்பவும் உங்கள் ஓட்டு எங்களுக்கு, மறவாமல் எங்கள் சின்னத்தில் வாக்களியுங்கள், உங்களுக்கான ஆட்சி இது அப்படின்னு தான் பேசுவோம். அப்பவும் இப்போ எல்லாம் அதே தாம்மா கேட்போம். வேற என்ன மாத்தி கேட்ட போறோம்?
சார், அதை விடுங்க. அப்ப தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, அப்பத்தைக்கும் இப்பத்தைக்கும் என்ன வித்தியாசம் அதை சொல்லுங்க.
இப்ப நீங்களே சொல்லுங்க, என்ன கேட்க வர்றீங்க, என்ன என் வாயில இருந்து புடுங்க பாக்குறீங்கன்னு நீங்களே சொல்லுங்க.
சார், அப்போ விலைவாசியை குறைப்போம்னு ஓட்டு கேட்டீங்க.
கரெக்டுமா? இப்ப நாங்க தான் ஆட்சியில இருக்கோம். நாங்க என்ன பண்ணாலும் ரேட் ஏத்திட்டு ஏத்திட்டேன்னு தான்ப்பா அவங்க ஓட்டு கேட்கறாங்க.
சார், நீங்க ஆட்சியில இருக்கும் போது நீங்க விலைவாசியை உயர்த்திட்டீங்கன்னா அவங்க ஓட்டு கேட்டாங்க. அவங்க ஆட்சியில இருக்கும் போது அவங்க விலைவாசியை உயர்த்திட்டாங்கன்னு நீங்க ஓட்டு கேக்குறீங்க. இதானே சார் இப்ப நடக்குது.
ஆமாம்மா, அதுதானே உண்மை. உளறிட்டணும். ஏம்மா அதெல்லாம் வாயை கலராதம்மா. அது ஓட்டு கேட்கறது எங்களுடைய உரிமை. ஓட்டு போடுறதா உங்களுக்கு ரொம்ப நீ மாத்தி மாத்தி கேட்கற. ஏன்பா நீ சும்மா உக்காந்துக்க, நீ ஏதாவது கேளுப்பா, அந்த மாதிரி கேட்க கூடாத.
சரிங்க சார், அப்போல்லாம் வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு சொல்லி ஓட்டு கேட்டீங்கல்ல, இப்ப அதை பத்தியே பேசுறது இல்லையே.
ஆ
எல்லாத்தையும் தனியார்கிட்ட கொடுத்துட்டாங்க, எப்படி வேலை கிடைக்கும்? அவர் எப்படி அதுக்கு பதில் சொல்லுவாரு?
சூப்பர்மா, எனக்காக இப்பதான் நீ பேசியிருக்க.
ஏங்க, உங்களுக்காக பேசல, உங்களை தப்பா பேசியிருக்காங்க.
அப்படியா? ஏம்மா கொஞ்ச நேரம் வாயை மூணுறம்மா, நானே பதில் சொல்லிக்கிறேன். அது உடுப்பா, இன்னைக்கு வேலை அவ்வளோ இல்லை, இருந்தால் தானே கொடுக்க முடியும். சட்டி இருந்தால் தான் அகப்பைக்கு வரும், வேலை இருந்தால் தான் கொடுக்க முடியும். அதனால இப்போ அறிக்கையில் கொடுக்கறது இல்லை. வேற ஏதாவது கேள்வி கேளு.
சார், அதுக்கு பதில் தான் இப்ப இலவசம் கொடுக்குறேன்னு ஏமாத்துறீங்களே.
வன்மையா கண்டிக்கிறேம்மா. ஒரு ஏழை மக்களுக்கு இலவசத்தை கொடுக்கறத அவ்வளவு அநாகரிகமா பேசுற, தப்பா பேசுற. இலவசம் கொடுக்கலன்னா ஏழைகள் வாழ்க்கை எப்படி உயரும்? உனக்கு ஏதாவது புரியுதா? சும்மா ஏதோ பேசணுமே பேசாத. இலவசம் கொடுக்க வேண்டும், ஏனென்றால் ஏழை வாழ்க்கை மேலே வர வேண்டும். இப்படி பல விஷயம் இருக்குமா.
நீங்க ஒண்ணும் இலவசம் கொடுக்க தேவையில்ல, அவங்களே சம்பாரிச்சு வாங்கிப்பாங்க. நீங்க இலவசம்னு கொடுத்துட்டு வரியா டபுளா போட்டு வாங்கிடுவீங்களே.
ஏதோ ஸ்டுடியோன்னு கூட்டின்னு போனீங்க, அங்கே ஷூட்டிங் போகுதுன்னு ஏதோ ரூம்ல கூப்பிட்டு வந்தவங்க. இங்கே தான் நான் பேட்டி.
சரி, அந்த மாதிரி கேள்வி கேட்க நீ ஏன் கேள்விப்பா, நல்ல கேள்வியா?
சார் நான் கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்களா? நான் இப்ப கேட்பேன், பதில் சொல்லுங்க.
ம்,
தனியார் பள்ளியெல்லாம் இப்ப அதிகமா ஓபன் பண்றாங்களே, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பெற்றோருக்கு பொறுப்பு வந்துச்சுன்னு அர்த்தம். தான் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக இது மாதிரி பள்ளி தேடி போய் சேர்க்கறாங்க. அதனால பள்ளி ஓபன் ஆகுது. புரியுதா உனக்கு?
சார் இதுல படிக்க வைக்கிறாங்க சரி, அப்ப அரசு பள்ளியெல்லாம் தரமா இல்லையா?
என்னம்மா கேள்வி கேட்கற? அரசு பள்ளி ரொம்ப தரமா தான் இருக்கு. அதாவது பேரண்ட்ஸ் தான் தனியார் பள்ளி நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதனால தான் எல்லாம் தனியார் பள்ளி ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்போ கல்வி தரமா இருக்கா, கட்டமைப்பு தரமா இருக்கா, இல்ல ஆசிரியர் தரமா இருக்காங்களா?
மூணுமே தரமா தாமா இருக்கு. பெற்றோர் தான் இதெல்லாம் புரிஞ்சுக்காம தனியார் பள்ளியை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
சார் அரசியல்வாதிங்க பசங்க, கவர்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்க பசங்க, அரசு பள்ளியில வேலை பார்க்கிற டீச்சர் பசங்க எல்லாரும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்களா?
ஏமா அவங்க கிட்ட பணம் இருக்கு, தனியார் பள்ளியில படிக்க வைக்கிறாங்க. உனக்கு என்ன கஷ்டம்?
சார் தரமான கல்வியை அரசு பள்ளியில கொடுத்தா அவங்க ஏன் சார் பணம் செலவு பண்ணி தனியார் பள்ளியில சேர்க்க போறாங்க?
ஏமா நீ எதிர்கட்சியில ஏதாவது பணம் வாங்கிட்டியா? சும்மா என் வாயை கலருந்துக்க, நல்லது இல்லப்பா, நான் ஒரு மணி நேரம் போல இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னம்மா கேள்வி கேட்கற நீ? யார் சொல்லி கொடுத்தா உனக்கு? இப்பெல்லாம் இவன் வருவா வாயை கிண்டி கலரி எடுன்றாங்களா?
சார் இப்ப ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? தெரியலன்னா தெரியலன்னு சொல்லி விட்டுருங்க.
அவருக்கு தெரியல, விட்டுருக்கா.
தம்பி, அந்த மாதிரி ரணமா கேள்வி கேட்டாலும் அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீ நாசுக்கா சொன்ன தெரியுமா, அந்த ஆளுக்கு தெரியல விட்டுருக்கான்னா எனக்கு எதுவுமே தெரியலன்றியா? நீ எல்லாம் தெரிஞ்சவன் தானே, ஒரு கேள்வி கேள. வந்தது வந்து புடிச்சு வச்ச புள்ளியார் மாதிரி உக்கானுங்க.
சார், நீங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? மது ஒழிப்போன்னு சொன்னீங்க.
ம்
இப்ப எதிர்கட்சி அவங்க வந்ததுக்கு அப்புறம் மது ஒழிப்போன்னு சொல்றாங்க.
ம்
அவங்களும் ஒழிச்ச மாதிரி தெரியல, நீங்க ஆட்சியில இருக்கும் போதும் ஒழிச்ச மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் இதே தான் செய்றீங்க.
இதுக்கு இவன் பேசாமே இருந்திருக்கலாமே. தம்பி, அதெல்லாம் நடைமுறை சாத்தியமான்னு பார்க்கணும். படிப்படியாக நாளுக்கு நாள், ஆண்டுக்கு ஆண்டு குறைப்போம், அப்புறம் தவிர்ப்போம், அப்புறம் முடிப்போம். இப்படி பல விஷயம் இருக்குப்பா. அதுல ஒரு லைன்ல சொல்ற முடியாது, ஒரு நிமிஷத்துல சொல்ற முடியாது. எவ்வளோ சமாளிக்கிறது? அதான் தம்பி, நீ விளையாட்டா நினைக்காத இதெல்லாம்.
சார், போராட்டம் நடத்துறீங்கல்ல, அப்பத்தைக்கும் இப்பத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
தம்பி, நீ எந்த போராட்டத்தை பத்தி கேட்கிற? எல்லாத்துக்கும் போராட்டம் இருக்கு. விலைவாசி உயர்ந்தா போராட்டம் பண்ணுவோம், வேற ஏதாவது பிரச்சனைனா போராட்டம் பண்ணுவோம், குடிநீர் வரலன்னா போராட்டம் பண்ணுவோம், மின்சாரம் வரலன்னா போராட்டம் பண்ணுவோம். இப்படி வேற வேற இருக்கு. என்ன வித்தியாசம்னா இதுதான் வித்தியாசம்.
சார் அவன் கேக்குறது வேற வேற போராட்டத்தை பத்தி இல்ல, அப்பத்திய போராட்டத்துக்கும் இப்பத்திய போராட்டத்துக்கும் என்ன வித்தியாசம்னு கேக்குறான். கேள்வி உங்களுக்கு புரியுதா?
அம்மா, நான் விளையாடுறீங்களா? நான் என்ன மரமண்டனே நினைச்சீங்களா? புரியுதா சொரியுதான்னு கேட்டுருக்க. சரி, புரியல வச்சுக்கோ, அதுக்கு தான் பதில் சொல்லுங்க.
சார் சொல்றேன் கேளுங்க. அப்பத்திய போராட்டத்துல பொதுமக்களும் கலந்துப்பாங்க, இப்பத்திய போராட்டத்துல கட்சிக்காரங்க மட்டும் கலந்துக்கிறாங்க. அதுவும் பேருக்காக ஒரே ஒரு நாள் மட்டும் போராடுவாங்க. இப்ப புரியுதா?
ஆ, நல்லா புரியுது எனக்கு, அதான் தெரியுது இல்ல. அப்புறம் ஏன் அது ஒரு கேள்வியா கேக்குறீங்க? அப்படித்தான் போராடுறாங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப என் வாயில சொல்லணும், என் கட்சிக்காரன் என்னை போட்டு அடிக்கணும், அதானே உங்க நோக்கம்.
என்னக்கா இவர் கட்சியில இவர் பெரிய மாவீரன் சொல்லி இவரை கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்தா இவ்வளவு பயப்படுறாரு?
அதெல்லாம் வெளியில தான்டா, உள்ள வந்தா ஒண்ணும் இல்ல.
நீங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளேயே பேசுறீங்க. யாரை பத்தி பேசினாலும் தைரியமா பேசுங்க. மனுஷனுக்கு தைரியம் தான் முக்கியம். இப்படி நீங்க மறைஞ்சு மறைஞ்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? ஒரு துணிச்சல் தான் ஒரு மனுஷனை உயர்த்தும், நாட்டை உயர்த்தும். பயப்படக்கூடாது எல்லாத்துக்கும். எதுவும் பயப்படுறீங்களே, எது வேணாலும் தைரியமா பேசுங்க.
அது ஒண்ணும் இல்ல சார், உங்களை பத்தி தான் அவன் திட்டினா. உங்க மனசு கஷ்டப்படுமே தான் கொஞ்சம் சவுண்ட் கம்மியா பேசணும்.
அப்படியா? இருந்தாலும் துணிச்சலை பாராட்டுறேன் தம்பி. சூப்பர் சூப்பரா துணிச்சலா பேசுங்க. ஒண்ணு பேசணும்னு நினைச்சா பேசிடுங்க, வெளியே வாங்க தூக்கி போடுங்க. அது மாதிரி துணிச்சல் தான் மனுஷனை வாழ வைக்கும். மறிச்சு போட்டுருவோம் ஒண்ணு. அந்த மாதிரி பேச தம்பி, தப்பு இல்லை. கேள்வி முடிஞ்சிச்சா? இன்னும் எதுனா கேள்வி இருக்கா?
தைரியமா கேட்க சொல்றீங்க, கேக்குறேன்.
ம் ம்
ஆனா இது வரைக்கும் கேட்ட கேள்விக்கு ஒண்ணும் கூட சரியா பதில் சொல்லியே சார்.
என்ன அதுக்கு அந்த அம்மாவே எவ்வளோ மேல். நாலு கேள்வி டைரக்டா கேட்டாங்க. ரொம்ப அசிங்கப்படுத்துற நீ, இப்படிதான் உங்க சேனல் எடுக்க சொன்னாங்களா பேட்டி? நன்றி, வணக்கம்.
ஏங்க, இது எங்க பாட்டி காலத்து புடவை. அந்த புடவை எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட். ஆனா அந்த புடவை வந்து அந்த காலத்து மாடல்ல இருக்கு. அதை இன்னைக்கு ட்ரெண்டிங் டிசைன்ல மாத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் முடியுங்க. இங்க பாருங்க, ஒரு பெரிய ஆல்பமே வச்சிருக்கிறாரு. இந்த ஆல்பத்துல எந்த டிசைன் வேணுமோ அழகா போட்டு கொடுத்துருவாங்க. மைசூர் சில்க்ல கூட இந்த மாதிரி டிசைன் போட முடியுமா? சூப்பரா இருக்கா?